வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் காண இருப்பது படித்ததில் பிடித்ததான எண்ணங்கள் ஏராளம். நாம் நம்மை பற்றி உணர்வதற்காக உருவாக்கப்பட்ட பகுதிதான் எண்ணங்கள் ஏராளம். வாருங்கள் ஆராயலாம். உலக சமுதாயத்தில் இங்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றதல்லவா, அதை பற்றிய ஒரு பார்வை. ஒருவனிடம் அவன் தேவைக்கு மீறிய பல தலைமுறை வாழக்கூடிய அளவு பெருஞ்செல்வம், இன்னொருவனிடம் பிச்சை எடுக்கக்கூட பாத்திரம் இல்லாமல் வெறும் கையை ஏந்தி யாசகம் கேட்கும் நிலை. இதை அவரவர் முயற்சியின் பலன் என்றும் கூறிவிட முடியாது. முயற்சியால் உலக சரித்திரத்தையே, உலக பொருளாதாரத்தையே, உலக சமுதாயத்தையே உயர்த்திய தலைவர்கள் என்று கோடிக்கணக்கான உலக மக்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரைத்தான் சரித்திரம் கூட கூறியிருக்கிறது. மீதி உள்ள மக்கள் அனைவரும் முயற்சியே செய்யாதவர்களா? இல்லை. இவர்களில் பல முறை முயன்றும் வெற்றி கிடைக்காமல் போனவர்களும் உண்டு. எந்த முயற்சியும் செய்யாமல் திடீர் அதிர்ஷ்டம் மூலம் பலன் அடைந்தவர்களும் உண்டு. ஏன் இந்த சமத்துவமின்மை நிகழ்கின்றது? இறைவனை நம்புகின்ற எவரும் உலகில் நாம் ஒவ்வொருவரும் முற்பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்ப அல்லது புதிதாய் மனித பிறவியை அனுபவிக்க அல்லது ஏற்கனவே மனித பிறவி எடுத்து படைத்தவனை, அதாவது ஆண்டவனை மறந்து அல்லல் பட்டு கொண்டிருக்கும் பிற மனிதர்களுக்கு இறைவனை உணர்த்தி நல்வழிப்படுத்தும் நோக்கத்திலுமே இறைவனால் படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும். நீ நினைத்தா நீ பிறந்திருக்கின்றாய்? இல்லை. உன் பெற்றோர்கள் நினைத்தா நீ பிறந்திருக்கின்றாய்? இல்லை. நீ பிறக்க வேண்டுமென்று ஆண்டவன் நினைத்திருக்கின்றான். உனது பிறவி பயனுக்கேற்ப தகுதியான பெற்றோர்கள் மூலம் உன்னை பிறப்பிக்கச் செய்திருக்கிறான். வாழ்க்கை நீ நினைத்தபடியா செல்கிறது? ஆம் என்று சொன்னால் நீ இறைவனை உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். இல்லை என்று சொன்னால் இன்னும் நீ இறைவனின் சக்தியை உணரத் தொடங்கவில்லை என்று அர்த்தம். மேலும் உலகில் ஒருவர் ஏழை, இன்னொருவர் பணக்காரர், ஒருவர் திறமை மிக்கவர், மற்றொருவர் திறமை குறைந்தவர் என மனிதர்களிடையே இப்படி ஒரு ஏற்றத்தாழ்வான சமூக அமைப்பையே ஆண்டவன் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றார் என்றால் இதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. மனிதரில் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் கல்வியும் செல்வமும் வாய்ப்பும் வசதியும் இன்ன பிறவும் சமமாய் அமைந்துவிட்டால் நம்மில் யார் பிறரை மதிக்கப் போகிறோம்?
ஏன் மதிக்கப் போகிறோம்? எல்லோருக்கும் எல்லாமும் சமமாய் கிடைத்து விடுகிறது என்றால் ஒருவர் பிறரை மதிக்க வேண்டிய அவசியமின்றி நம்மில் எல்லா மனிதர்களுமே தலைகனத்து போயல்லவா திரிவார்கள். மனிதரை மதிக்கும் மாண்பும் அன்பும் இரக்கமும் அனைத்துமே இல்லாமலே அல்லது சீர்குலைந்து அல்லவா போய்விடும். இவை போன்ற சில காரணங்களாலேயே மனித சமுதாயம் ஏற்றத்தாழ்வுகளாய் நிறைந்ததாய் அமைந்திருக்கின்றது. இறைவனை நம்புகின்றவர்களும் நம்பாதவர்களும் எழுப்பும் இன்னொரு முக்கிய கேள்வி, சொர்க்கம் நரகம் என்பது உண்மையில் இருப்பவைதானா? அதை பற்றிய ஒரு பார்வை பார்க்கலாம். மனிதன் இறந்த பிறகு அவன் செய்த நல்ல தீய செயல்களுக்கு ஏற்ப இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட சொர்க்கம் அல்லது நரகத்தை அடைவான் என்பது உண்மையா? ஒரு வகையில் உண்மைதான். அப்படியென்றால் இறைவன் கருணை உள்ளம் கொண்டவன், அன்பானவன் என்பதெல்லாம் மெய்யில்லையா? நம்மீது அன்பு கொண்டவனே நம்மை நரகத்தில் கொடுமைக்கு உள்ளாக்குவானா? அப்படி நம்மை படைத்தது இறைவன்தான் என்பது உண்மையானால் நம்மை படைக்கும் போதே நமக்கு நல்ல புத்தி நல்ல எண்ணங்களை கொடுத்திருக்கலாமே. அப்படி செய்து நரகத்தை நாம் அவன் ஏற்படுத்தியிருக்கவே தேவையில்லையே என்கிற சந்தேகம் நமக்குள் இயல்பாகவே எழுகின்றது. இதற்கு ஞானி ஒருவர் பதில் சொல்லியிருக்கின்றார். இறைவனின் படைப்பில் சொர்க்கம் நரகம் இரண்டுமே உண்டு. ஆனால் நரகம் மட்டும் நிரந்தரமாய் காலியாகவே இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். உண்மைதான், இறைவன் நம்மீது அன்பு கொண்டவன்தான். அவன் ஒருபோதும் நம்மை நரகத்திற்கு அனுப்பி நாம் படும் வேதனையை ரசிப்பவன் அல்ல. இந்த சொர்க்க நரக வாழ்வு இரண்டையுமே இனம் பிரித்து இறைவன் மனித பிறவியிலேயே இந்த இரண்டையும் நாம் அனுபவிக்கச் செய்து விடுகின்றான். மனிதனுக்கு பல பிறவிகள் கொடுத்து மனிதன் நல்வழிப்பட அவனது ஒவ்வொரு பிறவியிலும் ஒரு வாய்ப்பு அளிக்கப்படுகின்றது. அவரவர் செய்யும் நல்ல தீய வினைகளுக்கு ஏற்ப சொர்க்கம் நரகம் என்பது மனிதனின் பல பிறவிகளுக்கு உள்ளேயே நடந்து முடிந்து விடுகின்றது. இவ்வுலகில் பிறக்கும் எல்லா மனிதர்களும் நல்லவர்களே. அதனால் சொர்க்க நரக வாழ்வு இரண்டையுமே நிர்ணயிப்பதும் அனுபவிப்பதும் மனித பிறவியில் மனிதர்களின் செயலில்தான் இருக்கின்றது. அவரவர் செய்யும் இறை வழிபாடு மற்றும் நற்செயல்களுக்கு ஏற்பவே இவை அமைகின்றன.
மனித பிறவி என்பது வேண்டாத கூடாத ஒரு பிறவி அல்ல. இந்த மனித பிறவி ஒவ்வொருவரும் இந்த உலகின் அழகை, இன்பங்களை அனுபவித்து பிறரையும் அனுபவிக்கச் செய்யும் அற்புதமான பிறவியாகும். யாருமே எனக்கு இனி இந்த மனித ஜென்மமே வேண்டாம் என்று கூட கூறுவதில்லை. அடுத்த பிறவியிலாவது ஆண்டவனே, நான் வசதியாய் பிறந்து நீ படைத்திருக்கும் இந்த உலக இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று தான் சொல்கிறார்கள். ஆனால் அதற்குரிய முறையான அணுகுமுறைதான் அவர்களுக்கு தெரிவதில்லை. பிறர் சொன்னாலும் முறையாக பின்பற்றுவதும் இல்லை. இறைவன் மனிதனையும் மனிதன் மூலம் மற்ற எல்லா உலக இன்பங்களையும் படைத்திருப்பது யாருக்காக? இறைவன் தான் மட்டுமே அனுபவிக்கவா? இல்லை, மனிதன் அனுபவிப்பதற்காகத்தான். ஆனால் அதை அனுபவிப்பதற்கான தகுதியை அவன் பெற்றிருக்க வேண்டும். தற்போதைய உலகில் பெரும்பாலான மனிதர்கள் இறைவனை உணராமல் வழிபடாமல் பெரும்பாலும் பல கவலைகளில்தான் அவர்கள் வாழ்க்கை நிலையும் இருக்கின்றது. மனிதர்கள் தங்களது ஒவ்வொரு பிறவியிலும் இறைவனை பிரார்த்தனை செய்வதன் பலனை உணராமல் இப்படியே இந்த நிலை தொடர்ந்து கொண்டிருந்தால் இந்த முடிவுதான் என்ன? மனித பிறவிகளின் பலனும் பிறவிகளின் முடிவையும் பற்றி ஒரு பார்வை பார்ப்போமா? வினைக்கு வினைக்கு எதிர்வினை உண்டென்று விஞ்ஞானமே சொல்கிறது இல்லையா? ஒவ்வொரு பிறவியிலும் மனிதன் வாழும் நிலையை பொறுத்து, அதாவது அவன் இறைவனை உணர்ந்து செயல்படுவதை பொறுத்தே அவனது வாழ்க்கை ஒவ்வொரு பிறவியிலும் அறிவு மிக்கவனாக அல்லது அறிவு குறைந்தவனாக, செல்வந்தனாக அல்லது ஏழையாக, உடல் நல்ல நிலையில் உள்ளவனாக அல்லது உடல் ஊனமுற்றவனாக, வள்ளலாக அல்லது பிச்சைக்காரனாக, இவ்வாறு பல நிலைகளில் அமைகின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது பிறவியின் எண்ணிக்கை இறைவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது. அவை 14 பிறவிகள் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. இந்த 14 பிறவிகளிலுமே ஒரு மனிதன் இறைவனை உணர்ந்து செயல்பட தவறியவனாக இருந்தால் அதற்கு மேல் அவனுக்கு அந்த இன்பமயமான மனித பிறவி மறுக்கப்பட்டு விடுகின்றது. பிறகு அவன் மனிதனுக்கு அடுத்தபடியான கீழ்நிலையில் வாழும் விலங்கின பிறவிக்கு தள்ளப்படுகின்றான். தொடர்ந்து நாய், பன்றி, மாடு என ஐந்தறிவு கொண்ட விலங்கின பிறவியே அவனுக்கு கொடுக்கப்படுகின்றது. அப்படி பிறவி எடுத்துள்ளவையே இன்று நாம் காணும் விலங்கினங்களும் மற்ற சிற்றறிவு கொண்ட ஜீவராசிகளும்.
இவை கூட வகை வகையாக அழகழகாக இருப்பது மனித பிறவியில் உள்ள நாம் அவற்றை ரசித்து மகிழ இறைவனால் உருவாக்கப்பட்டதை. விலங்கு என்றாலும் அதன் அழகை கூட நாம் ரசிக்கிறோம். உண்மையில் விலங்காய் பிறவி எடுத்துள்ள அந்த விலங்கு, அதாவது மனிதனான இருந்த விலங்கு, இதை உணர முடியாது. அது மனிதன் மட்டுமே இவற்றை தனது பகுத்து அறிவின் மூலம் உணர்ந்து கொள்கின்றான். எனவே தற்போதைய நமது பிறவி எத்தனையாவது பிறவியாக இருந்தாலும் இறைவனை நாம் இந்த நிமிடமே உணர்ந்து பிரார்த்தனை செய்வது இனியாவது நமக்கு நன்மையை சேர்க்கும். சரி, இன்று முதலே நான் இடைவிடாமல் தினமும் இறைவனை பிரார்த்தனை செய்து இதன் பயனாக அடுத்த பிறவியில் நான் அற்புத வசதியுடன் பிறந்தாலும் அது இந்த பிறவியில் நான் செய்த புண்ணியத்தினால்தான் என்று அப்போது நான் அதை உணரவா போகிறேன்? அதனால் அடுத்த பிறவி என்பது எப்படி இருந்தால் எனக்கென்ன என்று சொல்வது அறியாமையாகும். நீ இப்போது இருக்கும் நிலை சென்ற பிறவியின் பலன் கொடுத்த பரிசுதான் என்பதையாவது இப்போது நீ ஒத்துக்கொள்கிறாயா? இதேபோல் சென்ற பிறவியிலும் நீ பேசியதன் விளைவுதான், இறைவனை அலட்சியப்படுத்தியதன் பலன்தான் இந்த பிறவியின் இப்போதைய உனது நிலை என்பதை நம்மில் ஒவ்வொரு மனிதரும் இப்போது நன்றாகவே உணர்ந்து கொள்ள முடியும். கடைசி பிறவி வரை இறைவனை உணராத மனிதர்களுக்குத்தான் 14 பிறவிகள் இறைவனால் கொடுக்கப்படுகின்றது. இறைவனை உண்மையில் உணரும் மனிதனுக்கு இந்த அற்புத மனித பிறவியின் எண்ணிக்கை 140 நல்ல பிறப்புகளாக கூட இறைவனால் நிர்ணயம் செய்யப்படலாம். அல்லது பிறப்புகளற்ற மேன்மை பதவியை அடைய விரும்பினாலும் அது நிறைவேற்றப்படலாம். இந்த உலகில் இறைவன் மூலம் மனிதனால் படைக்கப்பட்ட யாவற்றையும் அனுபவிக்கவும் இயற்கையை உணரவும் ரசிக்கவும் தெரிந்த ஒரு மனிதனுக்கு உண்மையில் 14 பிறவியின் நாட்கள் முழுவதும் கூட போதாது என்பதே உண்மை. ஏனென்றால் இறைவன் படைத்த இந்த உலகத்தின் இன்பத்தை ரசிக்க அனுபவிக்க நமக்கு அத்தனை நாட்கள் அத்தனை பிறவிகள் தேவைப்படுகின்றது என்றே சொல்லலாம். இந்த உலகம் இறைவன் படைத்த ஒரு நிறுவனமாகவும் இறைவனே அதன் தலைவராகவும் இருக்கின்றார். நாம் எல்லாம் இதில் பணிபுரியும் ஊழியர்களாகவே இறைவனால் நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் தான் தலைவரின் தன்மையையும் நிறுவனத்தின் நன்மையையும் உணர்ந்து செயல்பட வேண்டும். இதை தலைவரோ நிறுவனமோ நமக்கு உணர்த்த வேண்டும் என்கிற அவசியம் தலைவருக்கோ நிறுவனத்திற்கோ இல்லை. இறைவன் நிர்ணயித்துள்ள ஊழியர்களில் எவருடைய நடத்தை சரியில்லையோ அவரின் ஊதியம் குறைக்கப்படுகின்றது. எவருடைய நடத்தை சரியாக உள்ளதோ அவரின் ஊதியம் அதிகரிக்கப்படுகின்றது. மேலும் ஒரு அலுவலரின் தீய செயலுக்காக அவரை நிறுவனத்தை விட்டே நீக்கும் அதிகாரத்தையும் அவசியத்தையும் அதன் தலைவராகிய இறைவன் பெற்றிருக்கின்றார். அதலால் இந்த பிறவியிலாவது இறைவனையும் இறை சக்தியையும் நாம் உணர முயற்சிப்பது, உணர்ந்து கொள்வது சகல நன்மைகளையும் நமக்கே பெற்றுத்தரும் என்பதே பேருண்மை. ஓகே மக்களே, படித்ததில் பிடித்ததான எண்ணங்களின் ஏராளம் பார்த்தோமல்லவா? மீண்டும் இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Narmi Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.